வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் ஒரு மிகவும் சுவையான மற்றும் ஆரோக்கியமான தலைப்பு. நீங்கள் ஆட்டிறைச்சி பிரியரா அல்லது அடிக்கடி ஆட்டிறைச்சி சாப்பிடுபவரா? அவ்வாறு அடிக்கடி சாப்பிடுவதால் என்ன நடக்கும் தெரியுமா? அசைவ உணவில் அனைவருக்கும் பிடித்த உணவாக ஆட்டிறைச்சி காணப்படுகிறது. ஆட்டிறைச்சியை உணவில் சேர்ப்பதன் மூலம் உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக பேண முடியும். ஏனெனில் ஆட்டிறைச்சியில் vitamin B6, vitamin B12, vitamin E, phosphorus, selenium, இரும்புச்சத்து போன்றவை அதிகம் உள்ளன. இது தவிர ஆட்டிறைச்சியில் ஜிங்க், புரோட்டீன், ஆரோக்கியமான கொழுப்புகள், அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள் போன்றவையும் உள்ளன. முக்கியமாக மற்ற அசைவ புரோட்டீன் உணவுகளுடன் ஒப்பிடுகையில் ஆட்டிறைச்சியில் கலோரிகள் குறைவு. எனவே ஆட்டிறைச்சியை அடிக்கடி சாப்பிடாவிட்டாலும் வாரம் ஒரு முறை உட்கொண்டு வந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போது ஆட்டிறைச்சியை சாப்பிடுவதனால் என்ன என்ன பயன்கள் கிடைக்கும் என்று பார்ப்போம். ஆட்டிறைச்சியில் நிறைவற்ற கொழுப்புகள் குறைவாகவும் நிறைவுறா கொழுப்புகள் அதிகமாகவும் உள்ளன. இதனால் இதய நோய் ஏற்படும் சதவீதம் குறைவடைகிறது. ஆட்டிறைச்சி சாப்பிடுவதால் கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும் என்றும் உடல் எடை அதிகரிக்கும் என்றும் அதை சாப்பிடுவதை பல பேர் தவிர்த்து வருகிறார்கள். ஆனால் உண்மையில் ஆட்டிறைச்சி சாப்பிடுவதன் மூலம் ஒருவரது உடல் எடையை குறைக்க உதவியாக இருக்கின்றது. ஏனெனில் ஆட்டிறைச்சியில் புரோட்டீன்கள் மற்றும் பிற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக உள்ளன. அது மட்டுமின்றி ஆட்டிறைச்சி பிரியர்களுக்கும் ஆட்டிறைச்சியை விரும்பி உண்பவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், ஆட்டிறைச்சியை நீங்கள் சாப்பிடுவதனால் அதில் உள்ள செலினியம் போன்ற உட்பொருட்கள் எவ்வித புற்றுநோய்களையும் வராமல் தடுக்கிறது. இன்னும் ஒரு நன்மை என்னவென்றால், ஆண்களுக்கு ஏற்படும் மலட்டுத்தன்மைக்கு கூட இந்த ஆட்டிறைச்சியே சரியான மருந்து. இதில் உள்ள டொர்பிடோ மற்றும் பித்த நீர் இதற்கு உதவி செய்கிறது. இரும்புச்சத்து அதிகமாக இருப்பதால் ஆட்டுக்கறி சாப்பிடும் பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள் மற்றும் கால்வலிகள் ஏற்படுவதில்லை. மேலும் உடலில் உள்ள இரத்தத்தை மேம்படுத்தி உள்காயங்களில் இருந்தும் இது காக்கிறது. சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், தொடர்ந்து ஆட்டிறைச்சியை குறிப்பிட்ட அளவில் சாப்பிடுவதன் மூலம் நீரிழிவு நோய் வராமல் தடுக்க முடியும். அது மட்டுமின்றி வாரம் இருமுறை ஆட்டிறைச்சியை சாப்பிடுவதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கின்றது, மூளையின் செயற்திறன் கூடுகிறது என்று ஆய்வு கூறுகிறது. இவ்வாறான சுவாரஸ்யமான நன்மைகளை கொண்ட இந்த ஆட்டிறைச்சியை உங்களது உணவுகளில் சேர்த்து ஆரோக்கியமான நன்மைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த ஆரோக்கியமான சுவையான பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இது போன்ற மிகவும் முக்கியமான பதிவுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.